இப்போ இந்தம்மா கேட்டுச்சில்ல நாங்கள் ஒரு நிலைப்படணும் தெளிவடையணும் அப்படின்னா எட்டு வருஷம் முடிஞ்சு ஒன்பதாவது வருஷம் பயணம் பண்ணிக்கிட்டு இந்த அம்மா இன்னும் அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு தான் இருக்கு அப்போ நீ என்ன உள் வாங்குற அப்போ நீ என்ன அதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிற இருக்கு இல்லையா முயற்சி எடுக்கலாம்னு நினைச்சா கூட உன்னுடைய சூழ்நிலை குடும்ப சூழ்நிலை பிள்ளை சூழ்நிலை புருஷன் சூழ்நிலை அதை உன்னைய தள்ளி விட்டுரும் ஃப்ரிட்ஜு தான் அதுக்கெல்லாம் ரொம்ப உயிராகியம் வேணும் அதுதான் சொல்கிறோம் அப்போ அதுக்கு உண்டான அந்த அளவுக்கு நீ முறியடிச்சு வர முடியாது அதுக்கெல்லாம் இன்னும் போனால் அதுக்கு உண்டான பாக்கியமும் நமக்கு இருந்தால் தான் வர முடியும் அந்த அளவுக்கு முறியடிச்சு வரணும்னா உண்டான இது நமக்கு அந்த பிரார்த்தனைன்னு ஒன்று நமக்கு இருந்தால் தான் வர முடியும் அப்போ நம்ம என்ன செய்யணும் குடும்பத்துக்குள்ள இருந்துக்கிட்டு எப்படி போகணும் குடும்ப சூழ்நிலையில் வந்து எந்த ஒரு கஷ்டம் வராமல் நஷ்டம் இல்லாமல் ஒரு குடும்ப வாழ்க்கையே சுகமாக கொண்டுகிட்டு போகக்கூடிய இது என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் பயணம் பண்ணிக்கிட்டு போங்கன்னு தான் நான் இந்த பிரதேசியை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் இருக்கணும் தவிர நீ விட்டுட்டு ஒடியாந்துரு தூக்கி போட்டு வந்துடுது சொல்லவே மாட்டேன் ஏன்னா தூக்கி போட்டு வந்து அவன் இருக்க மாட்டான் பைத்தியம் பிடிச்சி ரோடு ரோடு அலைவான் இல்லைன்னா செத்து போயிடுவான் காணாமல் போயிடுவான் நான் சொல்கிறது அதனால் அந்த நமக்கு அதெல்லாம் அந்த விஷயமெல்லாம் முழுசாக என்னுடைய குருநாதர் நம்மளை உணர வச்சதுனால இந்த பயணத்தில் எப்படி பயணம் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து நல்ல விரிவாக்கம் கொடுத்து அந்த கற்பிதல் இருக்கு இல்லையா அதை முழுசாக நமக்கு கற்றுக் கொடுத்து அதை வந்து இன்றைக்கி நம்ம நிறைவு பண்ணதுனால அந்த சிரமத்துக்குள்ளே யாரும் நான் தள்ளி விட மாட்டேன் ஆர்வத்தில் வராங்கிறதுக்காக பிடிச்சி நமக்கு ஆள் வேணும் தள்ளி விட மாட்டேன் இழுத்து உட்கார வைக்கவும் மாட்டேன் புரிஞ்சதுங்களா உனக்குன்னு அதுல பிரார்த்தனை இருந்தா அது வரும்ட இப்போதைக்கு என்ன செய்ய போற இத செஞ்சுக்கிட்டு அதுலயும் வந்து நான் என்னன்னா இந்த கடன் பொதுவா கடன் இல்லானாலே நீதான் பணக்காரங்க நீங்க நினைச்சிக்கிட்டு குமிச்சுக்கிட்டு கூட வருது பத்து காசு கூட கடன் இல்லாம எவன் கையிலயும் கை கட்டி நிக்காம நோயே இல்லாம வாழ்றவாரு அவன்தான்